Hi, welcome to BMW family.
Welcome to BMW family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம்.
நீங்க எப்படி இருக்கீங்க? கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இப்போ நாங்கள் எல்லாம் ரெடி ஆயிட்டோம்.
என்னம்மா இன்னைக்கு
இன்னைக்கு புதுசாக ட்ரெஸ்.
எங்கே போறோம்னா
எங்கே போகிறோம் கெஸ் பண்ணுங்க.
விருந்து.
கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாமே சுற்றி பார்த்தாச்சு. இப்போ விருந்து, கல்யாண வீட்டிலே விருந்து.
இன்னைக்கு வந்து விருந்து. விருந்து இருக்கு. யா,
யாருக்கு? நமக்கு இல்லை, நம்ம வீட்டில் கெஸ்ட் வந்திருக்காங்கன்னா அவருக்கு தான் இன்னைக்கு விருந்து.
ஃபாரூக் மாமாக்கு இன்னைக்கு விருந்து.
அவர் ஃபேமிலி ஃபாரூக் பாய்க்கு அவருக்கு, நமக்கு தான் இருக்குது.
விருந்து இருக்கும். ஆமா, எல்லாருக்கும் விருந்து கிடையாது. நாங்க ஆமா
அதுக்கு தான் நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் போட்டு கிளம்பிட்டோம்.
போட்டுட்டு கிளம்பிட்டோம்.
ஆமாம், அங்கே வீடியோ எடுக்கலலாம், அதுக்கு தான் புதுசாக ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கோம்.
இது ட்ரெஸ், ஆமா, ஃபேவரட் ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
ஃபேர்வெல் ட்ரெஸ் மெஹக்கு அது. ஆமாம்,
நீங்க பாத்தீங்க பார்த்துருக்கீங்க.
தெரியாது. நபாக்கு பழசு தான் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கோம்.
ஆமா,
ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போட்டிருக்கா. ஏன்னா எனக்கு தான் அதுதான் பழசு தான், புதுசாக ஒன்றுமே.
இன்னைக்கு என்ன நான் பேசாமல் நீங்களே பேசுறீங்க?
நீங்க பேசுங்க.
ஆமாம், நாங்கள் தான் பேசணும்.
பேச தேவையில்லையா? நான் நீங்களே நல்லா பேச பழகிட்டீங்களா?
ஆமாம், பழகிட்டோம்.
அப்படியாடா? உனக்கு தமிழ் நல்லா தெரியுமாடா?
தெரியும், நல்லா
ஆமாம்,
என்ன தெரியும்?
தெரியும்.
இமானுக்கு நல்லா தெரியும், பேசிட்டே இருப்பான்.
யார்கிட்ட பழகுன? யார்கிட்ட பழகுன தமிழ்?
ஏட்ட பழக்கல.
நீ யார்கிட்ட பழகுன?
தமிழ் யார்கிட்ட பழகுது?
நான் கோயம்புத்தூருக்கே போயிட்டு போயிட்டு நான் பழகுனேன்.
நல்லா பேச வந்துருச்சா உனக்கு?
ஆமாம்,
நபாக்கு நல்லா பேச இன்னும் வரல.
தெரியும் எனக்கு.
ஏன்
தமிழ் பேசுறதுக்கு தெரியும்.
தெரியுமா? நல்லா தெரியுமா?
தெரியும். யார் வந்த தமிழ்நாடு ஆள் வந்தால் நாங்கள் பேசுவோம். நம்ம வீட்டில் யாருமே பேசுறது இல்லைல்ல, நாங்கள் ஹிந்தி தான் பேசுவோம்ல.
இப்போ பாருக்கு ஃபேமிலி வந்தால் நல்லா பேசிக்கிட்டு இருக்கோம்.
அவர் இப்போ அவர் 2-3 டேஸ் ஆயிடுச்சு. அவர்கிட்ட பேசி பேசி இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக ஸ்பீடாக வருது. அதெல்லாம் மேக்னபா.
சரி சரி. இன்னைக்கு வந்து நமக்கு
ஆமாம்,
விருந்து
பெரிய கொழுந்தியா வீட்டில் விருந்து
விருந்து.
விருந்து
ஃபாரூக் பாய்க்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், விருந்து.
ஸோ அதோட சேர்த்து நாங்களும் போகிறோம்.
ஆமாம், நாங்களும் போகிறோம்.
ஓகேவா? ஃபாரூக் பாய்க்கு ஃபஸ்ட்டு விருந்து.
ஆமாம்
அவங்க வெளியே ரூமில் இருக்காங்க.
ஆமாம், ஓகே, போகலாம்.
ஸோ அவங்கள போய் மீட் பண்ணுவோமா?
போலாம்.
போலாம்.
ஃபாரூக் பாய் எங்கே கிளம்பி நிற்கிறீங்க?
தோத்துட்டேன் தோத்துக்கிட்டேன்.
சவுத்துதா? நம்ம ஊரில் வந்து ஃபஸ்ட்டு விருந்து உனக்கு.
ஃபர்ஸ்ட் விருந்து.
ஃபர்ஸ்ட் வந்து பார்ப்போம் எப்படி இருக்காங்கன்னு.
எத்தனை வாட்டி வந்திருக்காரு. முதல் விருந்து ஃபாரூக் பாய்க்கு நம்ம பெரிய குழந்தைய இன்வைட் பண்ணியிருக்காங்க.
நம்ம அபிராம மாதிரி இருக்கா இல்லை பெங்களூரான்னு பார்க்கணும்.
இல்லை, அங்கே சாப்பாடு மாதிரி இங்கே வேறு மாதிரியே இருக்கும்.
வேற மாதிரி இருக்குமா?
ஆமாம்,
சுமாரா இருக்குமா சூப்பரா இருக்குமா?
அது நீ தான் சொல்லணும் சாப்பிட்டு. ஓகேவா?
சுமாரா இருக்குமா சூப்பரா இருக்குமான்னா?
அது நீங்கள் தான் சொல்லணும்ப்பா சாப்பிட்டு.
அப்படியா?
ஆமாம், எங்கள் சாப்பாடு எப்படி இருக்குன்னு ஆமாம் பார்த்துட்டு வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் கேட்குறோம்.
அப்போ பார்த்துட்டு அடுத்து கமெண்ட்ரி கொடுக்குறேன். ம்
ஏன்னா அங்கேயே உட்காந்தா நல்லா இருக்குன்னு சொல்லிடுவிய.
சரி, வெளியே இங்கே வந்து சொல்லுவோம்.
ஆமாம், ரிவ்யூ வந்து அப்புறமேட்டு சொல்லுவோம்.
நல்லா பண்ணுவாங்க அக்கா, நல்லா பண்ணுவாங்க.
அக்கா நல்லா பண்ணுவாங்களா?
ஆமாம்,
டேஸ்டாக இருக்கும்.
சரி பார்ப்போமே.
பிரியாணி அக்கனின்னு சொல்லுவாங்க இந்த ஊரில், அதை தான் அக்க சொல்லியிருக்கோம்.
பிரியாணி நல்லா பண்ணுவாங்க, அக்னி நல்லா பண்ணுவாங்க.
ஆ
பிரியாணி செய்வேன்னு கேட்டாங்க, வேணான்ட்டோம். நேற்று நம்ம பிரியாணி சாப்பிட்டோம்ல, அதனால் வேணான்ட்டேன்.
ம்
ஹாக்கி லாத்தீப்பு நீங்களும் ரெடியாடா?
ரெடி, சாப்பிட்றதுக்கு ரெடி.
ஆமாம், எல்லாம் சேர்ந்து போவோம். பரிவீன் வந்து உள்ளே இருக்காங்க.
கண்ணாடி போடுறான், நம்மளும் போட்டு பார்ப்போம்.
அவங்க வீடியோ ஆஃப் பண்ணால் தான் வெளியே வருவாங்க.
கண்ணாடி பெருசா இருக்கு.
அது வரைக்கும் வெளியே வர மாட்டாங்க.
சின்னது
போகலாமாம்மா?
இன்னைக்கு நபா மேக்கப் பண்ணுறது பாருங்க, எல்லாமே தெரியுது.
இன்றைக்கி வந்து கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் அப்படி இருக்குது.
ஆமா, இதான் சைட் சைடு.
இந்த பாருங்க, காட்டு காட்டுனா வாங்கி காட்டு. உண்மையிலே இப்படி ஏமா பண்ணுற நீ?
உண்மையிலே தெரியும்.
போட்ட மேக்கப் தானே காட்டுறோம்.
பாருங்க.
இதான் எல்லாமே
தெரியுது.
இல்ல, தெரியாது.
தெரியல, அதை கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த சைடு பாரு, இந்த சைடு.
அது பிளெண்ட் ஆகுது.
தெரியுதா?
நிறைய இப்ப வர வர மேக்கப் போடுது. அது ஓவரா இருக்கா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்க. கரிஷ்மாலாம் மேக்கப்பே போடல, சும்மா நார்மலாக இருக்கு.
இங்க பாருங்க, ஐஸ் பாருங்க.
நார்மலாக இருக்கு. மேகக்கு சுத்தமாக மேக்கப்பே போடல. யார் மேக்கப் நல்லா இருக்குன்னு போடுங்க. ஓகே.
1 மந்த் ஆயிரணும் எல்லாம்.
போகலாமாடா? நாங்கள் பாட்டு இங்கே பேசிட்டு இருக்கோம், அவர் பாட்டு அந்த பக்கம் மைக்கை வச்சு பேசிக்கிட்டே. வாங்கிட்டியா?
ஆமா, இங்கே.
வாங்கிட்டீங்களா? சரி, கிளம்பலாமா?
ஓகே.
வண்டி அந்த பக்கம் இருக்குது, ஏறி போயிடுவோம் எல்லாரும். வாங்க, ரெடி, ஸ்டார்ட்.
ஸ்டார்ட், போகலாம். ஸோ இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம்.
அப்ப வந்து
நாங்கள் மூணு பேர் வந்து
இருக்கும். இப்ப நாங்க மூணு பேர் வந்து கார்ல வந்திருக்கோம். அப்பா வந்து பைக்ல வந்துட்டே இருக்கா.
பின்னாடி பைக்ல. இமானு, ஆக்கில், ஆத்திஃப் மூணு பேர் இங்கே இருக்காங்க. இவர் அங்கே வெளியே வந்துட்டே இருக்காங்க பாருங்க.
ஆமா.
வண்டியில இடம் இல்லை, அதுக்கு தான்.
ஏன்னா நாங்க ஃப்ரீயா உட்காரணும் அது.
ஃப்ரீயாக உட்காரணும்ல, ட்ரெஸ் போட்டுட்டு.
ஆமா.
அதுக்கப்புறம் டிரைவர் யாருன்னா ஃபாரூக் பாய், பர்வீன் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க, ஓனர். இப்போ பார்க்கலாம், அங்கே போய் பார்க்கலாம் என்னென்ன சாப்பாடு இருக்குன்னா.
ஓகே.
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருக்காங்க.
எக்ஸைட்மெண்ட்.
இருக்காங்க. பார்க்கலாம் போய்.
உள்ளே போங்க. இவங்க வீட்டில் தான் விருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, இந்த ஃபாரூக் ஃபேமிலி அங்கே இருக்காங்க. ஏ வாங்கப்பா, கிணத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏ வீடு அது இல்லைப்பா, இதுப்பா. கிணற பார்த்தீங்களா? வாங்க வாங்க.
பெரிய கிணறு.
எல்லாரும் வீட்டில் வந்து வெயிட்டிங் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு மட்டும் தான் விருந்து பார்த்தா 40 பேத்துக்கு விருந்தான்.
விருந்து இல்லப்பா, இது மிஸ்டிங் சாப்பாடு.
இல்லை இல்லை, விருந்து அவங்க சொந்தத்தும் கூப்பிட்டாங்களாம்.
ஃபேமிலி.
ஆமாம், சரி, 40 பேத்துக்கு விருந்தான். பெரிய சட்டியில் சோறு ஏற்றிட்டாங்க. வெயிட்டிங்கில் இருக்கோம். எல்லோரும் வந்தோடனே சாப்பாடு ஆரம்பம். சாப்பாடு முடிஞ்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கொஞ்ச நேரம் சாப்பாடு வச்சுருவாங்க. ஓகேவா? நீங்கள் வெயிட்டிங் ஆட சாப்பிட கொலை பசியில் இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
அப்படியா? உங்கள் ஊர் அளவுக்குலாம் இருக்காதுடா, ரொம்ப ஓவராக பில்டப் கொடுக்காதீங்கடா. ஓகேவா? ஏதாவது கிடைக்கிற சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிருங்க. வீட்டுக்கு போனவங்க உண்மையை சொல்லுங்கள். ஓகேவா? நாங்கள் தான் வந்து அவங்கள கவனிக்கிறோம். எங்கள் பொறுப்புலேயே விட்டாங்க. நல்லா இருக்காம்மா? நல்லா நான் வாயில் வச்சோன்னு சொல்லிட்டேன், நல்லா இருக்குன்னு. இந்தாடா, இந்தாம்மா.
சாப்பிடுமா நல்லா.
ஏய், இமானுக்கு போடலையா? தள்ளுமா. நான் போகிறேன், நான் போகிறேன், விடு போகிறேன். நீ கொண்டா.
இருந்ததே நான் கவனிக்கல.
ஆ ஹயான் கைதா ஆத்தாயி.
போதும்.
ஆக்கிலுக்கு.
ஓகே, சரி, நல்லா சாப்பிடுங்கப்பா. சாப்பிட்டு முடிச்சு ரிவ்யூ சொல்லுங்கப்பா.
சாப்பிட்டியா?
ஆ.
எப்படி இருந்துச்சு?
சாப்பிட்டோம்.
சூப்பரா இருந்துச்சு.
கர்நாடகா ஸ்டைல்.
நல்லா இருக்கு.
நல்லா
எங்க ஊர்ல மசாலா கம்மியா இருக்கு. கம்மியா நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
இப்போ என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
Ice cream.
Ice cream.
ஆமா.
Strawberry flavour.
Strawberry flavour சாப்பிடுங்க.
சூப்பரா இருக்கு.
ஆகில் எப்படி இருக்கு சாப்பாடு?
சூப்பரா.
சூப்பரா இருக்கு. நல்லா சாப்பிட்டியா?
நான் நல்லா சாப்பிட்டேன்.
இப்போ பாருங்க, இப்போ உண்மையை சொல்லுப்பா, நல்லா இருந்துச்சாப்பா சாப்பாடு? இப்போ உண்மையை சொல்ல யாரும் இல்லை. ஆ, இல்லை, நல்லா இருந்துச்சுல்ல? நல்லா வயிறு நல்லா சாப்பிட்டீங்களா? சரி, நல்லா சாப்பிட்ட. நீ நல்லா சாப்பிட்டியாடா? என்ன நல்லா சாப்பிட்டாச்சா? நல்லா இருந்துச்சா? நவா, நீ சாப்பிட்டியாம்மா நல்லா? என்ன? அது யாரும்மா?
ஒன்னே மாதிரி இருக்கு.
அந்த சேலை தான் நான். இவங்களை வந்து வழி அமிச்சாச்சு. வீட்டுக்கு போய் தூங்குங்க. நபா மேக்கு தூங்குங்க. பாய், அழுகாதீங்க. நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வரோம்.
போறதுக்கு மனசே இல்லை.
ஆமாம், அதுக்காண்டி தான் பிளான் பண்ணி நான் பைக் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆமா, எனக்கு தெரியாது. பாய்.
பாய் பாய். பார்த்து பத்திரம் போப்பா, போய் தூங்குப்பா. அவனுக்கு கொஞ்சம் முன்னாடியே அமுச்சு வச்சிட்டோம்.
சாப்பிட்டாச்சு. நானும் சாப்பிடல.
நீ சாப்பிடலையா? நீ சாப்பிடாத.
ஆமா.
ஆமாம், போ. இப்போ மாருஃபாவும் இந்த விருந்துக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க.
Hello guys.
Marufa channel எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஷேக் மாருஃபாவா, மாருஃபா ஷேக்கா? Channel name?
Marufa Sheikh.
Marufa Sheikh வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக பாம்பே விளக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
उसका भी.
ஆமாம், இந்த இவங்கெல்லாம் அது இவங்க சேனல் வச்சுருக்காப்புல. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நல்லா வீடியோ போடுங்க, ஓகேவா? நம்ம விலாகில் வந்ததுக்கு thanks, thank you, thanks. Okay, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா?
हाँ, नहीं, खाना नहीं हुआ अभी।
இன்னும் சாப்பிடலையா? போய் சாப்பிடுங்க.
இப்பதான் சாப்பிடு.
இப்போ தான் சாப்பிட போறியா? சரி சரி, சூப்பராக இருக்குது. மாருஃபா ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. எவ்வளோ ரூபா? கித்தனா?
प्राइस?
ஆ.
5000.
5000 பாம்பேயில்.
பாம்பே, பாம்பே.
அப்போ இங்கெல்லாம் வந்து 15,000 இருக்கும். சூப்பராக இருக்குது.
அட்வர்டைஸ்மெண்ட்.
ஓகேவா? Okay, thank you. நேற்று நம்ம ஆஸ்மா கொழுந்தியா அங்கே சாப்பாடு அக்கனி செஞ்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு பிஸி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியல, தூங்கிட்டோம்.
வீட்டுக்கு வந்து.
வீட்டுக்கு வந்து தூங்கிட்டோம். இன்றைக்கி அதுக்கு அடுத்த நாள் சின்ன கொழுந்தியா
அவங்களோட கொழுந்தியா.
இல்லை, தாராள மனசு கொழுந்தியா, டிஎம்.
டிஎம்.
டிஎம் கொழுந்தியா. இன்றைக்கி கொஞ்சம் விருந்து கொடுத்துருக்காங்கப்பா. எங்களுக்கும் பாருக்குக்கு அவங்க ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் விருந்து கொடுத்துருக்காங்கப்பா. தாராள மனசு கொழுந்தியானோன்னா, டிபி கொழுந்தியானோன்னா அவங்க ரொம்ப பிஸியாகி விருந்து கொடுத்துருக்காங்க. அங்கே போகணும். அந்த வீடியோவை நீங்கள் நாளைக்கு பார்ப்பீங்க, ஓகேவா? இந்த வீடியோவை இத்தோட முடிக்கிறோம். அந்த வீடியோ நாளைக்கு போடுவோம். அது சேனல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம், ஓகேவா?
ஓகே.
இந்த வீடியோ முடிச்சிடுமா?
பாய்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பாய்.
பாய்.